தமிழகம் முழுவதும் மூன்று டிகிரி அதிகரிக்க போகுது வெப்பநிலை, என்ன காரணம்? தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முடிவடைந்த நிலையில் அதிகாலை பனிப்பொழிவு இருந்தாலும் பகலில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. அடுத்த இரண்டு நாட்களில் வெப்பநிலை மூன்று டிகிரி வரை உயரும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முடிவடைந்துள்ள நிலையில் பனியானது அதிகாலையில் கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் சாலைகளில் வாகனங்கள் இயக்குவதற்கே பெரும் சிரமமும் ஏற்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து செல்லும் நிலையும் உள்ளது. அதே நேரத்தில் காலை பத்து மணிக்கு பிறகு வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. பிப்ரவரி மாதம் மத்தியிலேயே வெயிலினுடைய தாக்கம் அதிகரித்துள்ளது பொதுமக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இன்னும் கோடைக்காலம் தொடங்குவதற்கே முன்பே வெயில் உச்சத்தை தொட்டு வருவதால் அடுத்த மாதம் வெயிலை நினைத்தாலே மக்கள் கவலையும் அடைந்துள்ளனர். மேலும் அப்படி இந்நிலைகள் அடுத்த இரண்டு நாட்களில் வெப்பநிலை மூன்று டிகிரி வரை உயர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இன்று பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் நாளை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டிலிருந்து மூணு டிகிரி செல்சியஸை அதிகமாக இருக்கக்கூடும். காலை வேளையில் பொதுவாக லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.